நண்பர்களே வணக்கம். இந்த பதிவில் பிறந்த குழந்தையிலிருந்து கடைசி காலகட்டத்தில் மரணத்து வரைக்கும், பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இருக்கிற இந்த இடையில மனிதனுடைய வாழ்வு சம்பந்தப்பட்ட எல்லா பதிவும் போட்டிருக்கேன், பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இப்போ பேச போகிற விஷயம் என்னன்னா முதுமையை பற்றி. பொதுவாகவே முதுமைன்னு சொன்ன உடனே மூஞ்சி சுருக்குது எல்லாத்துக்குமே. பிறப்பு உண்மைனா இறப்பு உண்மை, யுவத்தனம் உண்மைனா கிழத்தனமும் உண்மை, இளமை உண்மைனா முதுமையும் உண்மை. உண்மை ஒன்று தான். ஆனால் நம்முடைய மனசில் முதுமை வந்த உடனே ஏதோ இழந்த மாதிரியும் ஏதோ இழந்துக்கிட்டு இருக்க மாதிரியும் என்னங்க வாழ்க்கை அப்படின்னு ஒரு சுவாரஸ்யம் இல்லாத சந்தோஷம் இல்லாத பதிவுகளை பார்க்குறேன், கேட்டேன். ஆனால் உண்மை என்னன்னா, சத்தியம் என்னன்னா, அது கூட ஒரு அழகு. முதுமையும் ஒரு அழகு. முதுமை வராத மனுஷனை காமிக்க முடியுமா உங்களால்? முதுமை என்பது அறிவின் ஒரு உயர்கட்டம், அழகின் உயர்கட்டம், அனுபவத்தின் உயர்கட்டம். அதாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதை காட்டிலும் ஒரு மடங்கு அதிகமாக தெரியும். இந்த முதுமை அடையும் போது நிறையா விஷயங்கள் உங்களுக்கு புரியும். உங்களுடைய ஞானம் நாலு பேரில் நாலு லட்சம் பேர், நாலு கோடி பேர் நல்லதாகலாம். அதனால தான் சில பேருக்கு அறுபது வயசுக்கு மேலே தான் ஒரு பதவி கிடைக்கும். சில பேருக்கு அறுபது வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு சில அணுகுமுறைகளை மாற்றம் வருது. சில பேருக்கு அறுபது வயசுக்கு மேலே ஒரு அற்புதங்களை சாதிக்கிறாங்க. காரணம், அனுபவ பாடத்தில் படித்ததை நிகழ்வு காலத்தில் கொண்டு வந்து அதை தன்னுடைய வாழ்க்கைக்கு பொருத்தி பார்த்து சக்ஸஸ் ஆயிடுறாங்க. அதனால் முதுமை என்பது அழகுன்றது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஞாபகம் மருதி வரும். என்னங்க எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு த ஒப்பாரி வைக்காதீங்க. ஞாபகம் அது இயற்கைங்க. எல்லாமே ஞாபகம் வந்தால் மனசு குழம்பி போயிடும். அதனால் சில ஞாபகம் மறதி தேவையானது. இல்லைங்க வயசான பின்னால் ஆமாங்க சில பேர் ஞாபகம் வராது, நம்பர் ஞாபகம் வராது, பே சில விஷயம் வராதுங்க. அது பார்ட் ஆஃப் லைஃபு. அதை ஆர்ட் ஆஃப் லைஃப்பை மாற்ற முடியுமா? அதுவும் கையில் இருக்குது. அதனால் முதுமையில் மறதி, சில சமயங்களில் கோபம், சில சமயங்களில் ஏமாற்றம், சில சமயங்களில் பச்சாதாபம், சில சமயங்களில் பரிதவிப்பு, சில சமயங்களில் இயலாமை, இதெல்லாம் வந்து ஒரு சாப்பாட்டில் அறுசுவை மாதிரி ஒவ்வொரு சுவை நினச்சிட்டே வச்சிங்களேன், வேதனை வராது. அவனை மாதிரி இல்லையே, அரே அவன் வயசு இருபதியா, உனக்கு அறுபதியா, அவனை மாதிரி ஞாபகம் இல்லை. ஐயா அவனுக்கு இருபத்தஞ்சு, உனக்கு அறுபத்தஞ்சியா? நான் அப்படி ஓடிக்கிட்டு இருந்தேனே, அந்த ஓட்டத்தில் நீ முப்பத்தஞ்சு, இப்போ நீங்கள் எண்பத்தஞ்சியா? இதெல்லாம் விட்டுட்டு கம்பேர் இப்படி பண்ணுவியா? கம்பேரிசனே தப்பு, ஒப்புமை பார்க்குறது தப்பு. அது வேற, இது வேற, நீ வேற, நான் வேற, எல்லாமே வேற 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 சேர்ந்துருக்கிறத வாழ்க்கை. அதை விட்டுட்டு அது மாதிரி இல்லைன்னு நினைக்கிறதே தவறு. அதனால் நீ நீ தான், நான் நான் தான். முதுமையில் நீங்கள் ஞானத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். தெரிஞ்ச விஷயங்களை புதுமையாக பார்க்குற ஒரு அழகு. இத்தனை நாளும் பார்த்ததுக்கும் செய்கிறதுக்கும் வித்தியாசமாக இருக்கும். அதனால் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், ஒரு அருமையான தீர்வு சொல்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஏது வேணாலும் பண்ணுங்கள், ஒன்றே ஒன்று மறந்துடாதீங்க, உடற்பயிற்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரும் பண்ணுற மாபெரும் தவறு, நான் வாக் பண்ணுறேன், வாக்கிங் மாத்திரம் பயிற்சி பத்தாதுங்க. ஒரு பதிவு போட்டிருங்க பாருங்கள், ரிவர்ஸ் வாக்கிங், பேக் வாக்கிங்னு பதிவு போட்டிருங்க பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். நியூரோ பிளாஸ்டிசிட்டி, மூளைக்கு புதிய அணுக்கள் உருவாக்குற ஒரு முறை. எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, முதுமையில் நீங்கள் வாக் பண்ணுறதுனால பாடியோட வெயிட்டு இந்த முட்டிலையும் கணுக்கால்லையும் லோடு பண்ணி சீக்கிரம் தேஞ்சு போகிற வாய்ப்பு இருக்கிறதுனால வாக்கிங்கை குறைச்சிக்கிட்டு ஸ்ட்ரெச்சிங் அண்ட் ஸ்ட்ரெங்தனிங். என்னது? முதுமையில் வரக்கூடிய பெரிய ப்ராப்ளம், கை நீளாது, பின்னால் கை போகாது, இங்கே ஆள் வைக்கணும், குளிக்கும் போது பின்னால் தேய்க்க முடியாது, பாத்ரூமில் போய் அப்படியே என்னது எருமை மாடு தேய்க்க மாதிரி தேய்ச்சிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும், கை பின்னால் போகும். இதுக்கெல்லாம் என்ன வேண்டியதுன்னா பயிற்சி. என்ன பயிற்சி? Reverse walking. உலகத்திலேயே வாக்கிங்கை காத்து ரிவர்ஸ் வாக்கிங் டபுள் பெனிஃபிட்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அது ஒன்று. ரெண்டாவது ஸ்ட்ரெச்சிங், பாடி ஸ்ட்ரெச் பண்ணணும். முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள், முடியலன்னா ஆளை கொத்து வர வரைச்சிங்க, ஃபிசியோ ஃபிசியோதெரபிஸ்ட்டு கொண்டு வாங்க, மசாஜ் பண்ணிக்கங்க பாடிக்கு. காசை வச்சு பிச்சைக்காரனாக வாழ்ந்து பணக்காரனாக சாகணுமா, பணக்காரனாக வாழ்ந்து பிச்சைக்காரனாக சாகணுமா? தீர்மானம் பண்ணது நீங்கள் தான். முதுமை என்பது ஒரு அழகு, அதில் ஒரு கௌரவங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு மரியாதை, உங்களுக்கு ஸ்பெஷல் சாப்பாடு, முன்னு உன் முன்னுரிமையான சீட்டு, எங்கே வேணாலும் வயசான ஆள். அதனால அந்த பெருமிதத்தில் வாழணும் ஒழிய நான் இப்படி இல்லையே இல்லாதன்னு நினைக்காதீங்க. அப்போ இருந்துச்சுல, இப்போ இல்லை, இன்னும் வரும் வராமல் போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இயற்கையில் எந்த மரமாவது எந்த செடியாவது எந்த விலங்கினமாவது ஐயோ வயசாகி போச்சேன்னு ஒப்பாரிக்க பார்த்துருக்கீங்களா? ஜாலியாக இருக்குது. அது இலை வந்து பழுத்து கீழே விழுகும்போது ஐயையோ வயசாகி போயிரும் கீழே விழுகுன்னு சொல்லிச்சா? இல்லை, நான் விழுந்த பின்னால் சாதாரண இலையாக இருக்கிற நான் பூமியாக மாறிட்டேன். சின்ன ஐடென்டிட்டி போய் பெரிய ஐடென்டிட்டிக்கு போயிட்டேன். ஒரு துளி மழை நீர் கடலில் கலக்கும்போது அது பேர் வந்து கடல் நீர். அதனால் நீங்கள் முதுமை அடைகிறது எல்லாமே இயற்கையின் தத்துவம் நினச்சிக்கிட்டு ஒப்பாரி வைக்காமல் அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அடுத்த பதிவுகளில் முதுமையை கையாளும் விதத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதையும் பார்ப்போம். ஓகேங்க, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.